அனைவருக்கும் மனமகிழ்வான வணக்கம். இந்த தருணம் உங்களோடு நம் இணையத்தின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் மிகப்பெரு ஒரு மகிழ மகிழ்வான தருணமாக கருதுகிறேன். ஏனென்றால் ஒன்பது நாளும் மிக அற்புதமாக ஆஷாட நவராத்திரி பல மக்கள், பல ஆயிரம் மக்கள் பூஜையிலே பங்கு கொண்டு பலவிதமான அற்புதமான ஓமங்களை அனுதினமும் யாக பிரயோக மந்திரங்களாக பிரயோகித்து அப்படிப்பட்ட இந்த ஒன்பது நாளினுடைய நிறைவு விழாவிலே அந்த பூஜையினுடைய அருள் சக்தியோடு ஒன்பது தேவியனுடைய அருள் சக்தியோடும் அன்னை அனுக்கிரக வாராகியினுடைய பெரும் அருளோடும் உங்களை சந்திப்பதிலும் அந்த வாயிலாக இதன் மூலியமாக உங்களுக்கும் அந்த அன்னையினுடைய அருள் மனப்பூர்வமாக அத்தனை அன்னையருடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற மகிமையான ஆசிகளை வழங்கி இந்த பதிவை உங்களுக்கு சொல்றேன்.
வெகு சிறப்பான நிகழ்ச்சியாக ஒன்பது நாள் பூஜை செய்ததான அந்த கலசமானது பிராமி முதலான அனைத்து தெய்வங்களுக்கும் புரோக்ஷனை என்று சொல்லும் விதமாக அந்த அம்பாளுக்கு அந்த புனித தீர்த்தமானது தெளிக்கப்பட்டு கணபததே ஸ்வாஹா கணபததே ஸ்வாஹா கணபததே ஸ்வாஹா பிராணாய ஸ்வாஹா பானாய ஸ்வாஹா வியானாய ஸ்வாஹா உதானாய ஸ்வாஹா சமானாய ஸ்வாஹா கணபதி பிரம்மணே ஸ்வாஹா. லாங்கூலாம் ரம்யகாத்ராம் சுரவரவினுதாம் நேத்ரயுக்மாம் சுதீர்காம் ஸ்தன்யை ரக்ஷத சர்வதந்த விபவாம் ஸ்வானந்த தேஜோமயீம் சர்வை சம்ஸ்துத ஸ்தூயமான நிலஜாம் தியாயாமி கோமாத்ருகாம் கோமாத்ரம் தியாயாமி. பூஜை பண்ணி கோமாத்ரும் ஆவாஹயாமி வச்சுக்கோங்க. ஆவாஹயாமி ஆசனம் சமர்ப்பயாமி கோமாத்ரே நமஹ. சதுஷ்பாதேஷு பாத்யம் சமர்ப்பயாமி. சதுஷ்பாதேஷு பாத்யம் சமர்ப்பயாமி. அமி ஸ்நானானந்தரம் மூணு சொட்டு ஜலம் விட்டுருவோம் திருப்பியும். ஸ்நானானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. வஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் யுவா சுபாசாஃ பரிவீத ஆகாத் சவுஸ்ரேஜான் பவதி தாதமான போட்டுடலாம். சவுஸ்ரேஜான் பவதி தாதமானஹ தந்தீரா சகவஜ உன்னஜந்தி சுவாதியோ மனசா தேவயந்தः. ஓம் மத்தியே சிவாத நமஹ, தட்சிணே விநாயகாத நமஹ, உத்தரே ஸ்கந்தாத நமஹ, கர்ணயோः அஸ்வினீभ्यां நமஹ, யமாத நமஹ, காலாத நமஹ, வாக்தேவ்யை நமஹ, தந்தேஷு தேவதாभ्यो நமஹ. முகே ஓம் ஆஞ்சநேயாய நமஹ. ஓம் ஓம் சனகாத நமஹ, சனாதனாத நமஹ, சனத்குமாராத நமஹ, சனத்சுஜாதாத நமஹ. ஓம் நவசக்திப்யோ நமஹ. ஓம் லம் பிருத்திவ்யை நமஹ. ஓம் நவகிரகேப்யோ நமஹ. சூர்யாய நமஹ, சந்திராய நமஹ, அங்காரகாய நமஹ, புதாய நமஹ, ப்ரஹஸ்பதே நமஹ, சுக்ராய நமஹ, சனீஸ்வராய நமஹ, ராஹவே நமஹ, கேதவே நமஹ, நவசக்திப்யோ நமஹ. பாதத்தில் கிருதயுகாத நமஹ, திரேதாயுகாத நமஹ, துவாபரயுகாத நமஹ, கலியுகாத நமஹ. வால்ல நவசக்திப்யோ நமஹ. ஓம் அனந்தாத நமஹ. ஓம் வாசுகினே நம, தக்ஷகாத நம, கார்கோடகாத நம, சங்கபாலா நம, குளிகா நம, பத்மாத நம, மகாபத்மாத நமஹ. முன்னாடி சரஸ்வதி நமஹ, மத்தியத்தில் ச பார்வதி நமஹ, பின்னாடி ஓம் ரீ மகாலட்சுமியை நமஹ. பூர்வாதி திக்ஷு இந்திராத நம, கணதே நமஹ, யமாத நம, நிருத்ததே நம, வருணாத நம, வாஜவே நம, குபேராத நமஹ, ஈசானாத நமஹ. சமஸ்த கூர்மாசனாதி தேவதாப்யோ நமோ நமஹ. சகலாராதனை சுவர்ச்சிதும் தூபதீப நைவேத்யாதினா சந்தோஷ்யா. கோமாத்ரே நமஹ, காமதேனவே நமஹ. சமர்ப்பயாமி. தன்னோ தேனு பிரச்சோதயாத். க்ஷீரதாயை ச வித்மஹே தயாரூபாயை தீமஹி தன்னோ தேனு பிரச்சோதயாத். ஓம் காமதேனும் காமதாத்ரீம் கல்பவ்ருக்ஷஸ்வரூபிணீம் கலயாமி கலாகாந்தாம் கோமாத்ரே காமதேனவே. சவர்ணாம்பரதாரிணீம் வரசுதா द्यौतां त्रिनेत्रोज्ज्वलां வந்தே புஸ்தகபாசமங்குசதராம் ஸ்ரிக்பூஷிதாமுஜ்வலாம் த்வாம் கௌரீம் பராத்பரகலாம் ஸ்ரீசக்கரசஞ்சாரிணீ. ஓம் பத்மராகசிலாதரித பரிபாவி கபோலபுவே நமஹ. ஓம் நவவித்ருபபிம்ப ஸ்ரீ ரங்காரி நதலச்சதாஜி நமஹ. ஓம் சுத்த வித்யாங்குராகார துவஜபங்கி துவஜோஜ்வலாஜி நமஹ. ஓம் கற்பூர வீடு காமோத சமாகர்ஷதி கந்தராஜி நமஹ. ஓம் நிஜாருண பிரபா நிஜசல்லாப மாதுர்ய வினிர்பெத்சத கச்சப்யை நமஹ. ஓம் மந்தஸ்மித பிரபாபுர மஜ்ஜக்காமே சமானசாஜி நமஹ. ஓம் நடேஸ்வர்யை நமஹ. ஓம் மித்யா ஜெகதிஷ்டானாஜி நமஹ. ஓம் முக்திதாஜி நமஹ. ஓம் முக்தி ரூபிண்யை நமஹ. ஓம் லாஸ்ய பிரியாஜி நமஹ. ஓம் லயகர்ஜி நமஹ.
ஓம் லஜ்ஜாஜி நமஹ. ஓம் ரம்பாதி வந்திதாஜி நமஹ. ஓம் பவதா வசுதா விருட்சி நமஹ. ஓம் பாபாரண்ய தவானலாஜி நமஹ. ஓம் தௌர்பாக்ய தூலவாதூலாஜி நமஹ. ஓம் ஜராத்வாந்தர விப்ரபாஜி நமஹ. ஓம் பத்மகைரவ மந்தார குசுமாலின்யை நமோ நமஹ. ஓம் சுவர்ணகும்ப யுக்மாப சுகுச்சாயை நமோ நமஹ. ஓம் ரமணீய சதுர்பாகு சம்யுக்தாயை நமோ நமஹ. ஓம் கனகாங்கதகேயூர பூஷிதாயை நமோ நமஹ. யானினாமபி சேதாம்சி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. யானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. சர்வாபாதா பிரசமனம் த்ரைலோக்கியஸ்யாகிலேஸ்வரி ஏவமேவ த்வயா காரியமஸ்வத்வைரி விநாசனம். சர்வஸ்வரூபே சர்வேஷு சர்வசக்தி சமன்விதே பயேப்யஸ்த்ராஹினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. ஹம்சயுக்த விமானஸ்தே பிரம்மாணி ரூபதாரிணி கௌசாம்பஹாட்சரிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மயூரகுக்குடவிருதே மகாசக்தி தரேனகே கௌமாரி ரூபசம்ஸ்தானே நாராயணி நமோஸ்துதே. கிரீட்டினி மகாசக்ரே தம்ட்ரோ திருதவசுந்தரே வராஹரூபிணி சிவே நாராயணி நமோஸ்துதே. ஓம் மங்களம் லலிதா தேவி மங்களம் நீலலோச்சனா மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி.
இந்த அற்புதமான செய்தியை சொல்லி உங்க எல்லோருக்கும் வந்து இந்த குங்குமம் சேரட்டும். அதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் அலைபேசியில பேசி கொடுக்க முடியாது என்பதற்காக டிஸ்கிரிப்ஷன்ல விளக்கமா நான் கொடுத்திருக்கிறேன், லிங்காக கொடுத்திருக்கேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும். உங்களுக்கு குங்குமம் இந்த ஒன்பது நாளும் அன்னையருடைய அற்புதமான அர்ச்சிக்கப்பட்ட குங்குமம் வந்து சேரும். மகிமையான குங்குமம் யாரை வந்து அடைய வேண்டும் என்று அந்த அனுக்கிரக வாராகியும் இந்த ஒன்பது தேவியர்களும் நினைத்தார்களோ அவர்களை வந்து கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த ஆஷாட நவராத்திரி அனுக்கிரக வாராகியினுடைய பெருவருளும் ஒன்பது அன்னையருடைய திருவருளும் என் ஆசிகளோடு கூடி உங்களை வந்து அடைந்து நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசி கூறி வணங்கி மகிழ்கிறேன். வணக்கம்.